அன்பை சொல்லும் அழகான நகைகள். The Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
தீபாவளிங்கிறது நிறைய பேருக்கு, குடும்ப தலைவர்களுக்கு, வருமானம் பத்தாதவங்களுக்கு ஒரு சேலஞ்ச். என்னடா இது வந்து இப்போ ஒரு புடவைன்னா நல்லதாக எடுத்தாகணும், குழந்தைங்க ஆசைப்படுது ட்ரெஸ் எடுத்தாகணும், எல்லா பிள்ளைங்களும் வெடி வெடிக்குதுங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆகுது. இப்போ நமக்கு ஏற்கனவே போனஸும் இல்லை, நம்ம சேமிச்சும் வைக்கலை, நம்மளும் மற்றவங்க மாதிரி செலவு பண்ணுறோன்னா நம்ம ஒரு ஸ்டெப்பு நம்மளுடைய ஃபினான்ஷியல் பொசிஷனில் கீழே போயிடுவோம். தற்செயலாக இப்போ GST 2.0 வேறு GST குறைச்சது, அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கார் விலை குறைஞ்சிருக்கு, டூ வீலர் குறைஞ்சிருக்கு, ஃபோனுக்கெல்லாம் நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க, இயர்பட்ஸ் வரைக்கும் ஆஃபர் போடுறாங்க, நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது வச்சுக்கோங்க. இப்போ அந்த 80% உங்களை வந்து பிடிச்சி சிரமப்படுத்தும். அதனால இந்த தீபாவளினா போகட்டும், இன்னும் தீபாவளி வரப்போகுது, எவ்வளோ வரப்போகுது, எவ்வளோ டிஸ்கவுண்ட் வரப்போகுது, எனக்கு தேவையில்லாத பொருளை நான் வாங்க மாட்டேன். இதில் என்ன எச்சரிக்கைன்னா, நீங்கள் வந்து கிரெடிட் கார்டுலாம் உங்களுக்கு என்ன லிமிட் கொடுத்துருக்கானோ அதுக்கு 40%க்கு மேலே நீங்கள் வாங்கினாலே உங்களுக்கு சிபில் ஸ்கோர், இவர் அதிகமாக இவர் கையில் பணம் இல்லாதவர் அப்படின்னு சிபில் ஸ்கோர் புரிஞ்சுக்குது. கடன் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது நம்ம கையில் வந்து 10 விக்கெட் வச்சுன்னு விளையாடுற மாதிரி, எந்த பாலை வேணால் தூக்கி அடிக்கலாம், 2 விக்கெட் போனால் கூட திருப்பி ஆடலாம். நீங்கள் வந்து 8 விக்கெட்டு போயிடுச்சு, ஏற்கனவே சிபில் ஸ்கோர் இல்லை, ஏற்கனவே 4 இடத்துல கடன், பர்சனல் லோனு எல்லாம் ஓட்டிட்டு தீபாவளி நான் வந்து வெடிச்சு கொண்டாடுவேன்னா அப்போது நீங்கள் இன்னொரு விக்கெட் லூஸ் பண்ணுற ஆபத்து. நீ வெடி 10,000 ரூபாங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. 10,000 ரூபாய்க்கு வெடி வெடிச்சு அதுக்கப்புறம் அது என்ன கறி பேப்பராக போயிட போகுது, அது சத்தம் கேட்க போகுது, அவ்வளோதான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், ஒரு கோட்டு போட்டு நின்னா தான் கல்யாணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி தீபாவளியை கூட யார் வீட்டு வாசலில் ரொம்ப பேப்பர் குப்பை கிடக்குதோ அவங்க பந்தா.
அது ஒரு கௌரவமா பந்தாவா நினைக்கிறேன்.
இதெல்லாம் 10 வருஷம் முன்னாடி இருந்தது, இன்னும் இருக்கான்னு எனக்கு தெரியல. சென்னையெல்லாம் மாறிடுச்சு, அப்படிப்பட்ட இடங்கள் குறைவாக தான் இருக்குது, நிறைய இடங்கள் அப்படி இல்லை.
இருக்கு இருக்கு சார்.
இப்போவே டாலர் 87 ரூபா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வருங்காலம் என்பது எப்பயுமே முந்தைய காலத்தை விட அதிக சேலஞ்சாக தான் இருக்குது. 4 பண்டிகைக்கு நீ பிரி, குழந்தைக்கு எவ்வளோ அப்படி பிரித்து நீங்கள் ஒரு லெவலுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் நீ இப்போ எவ்வளோ நமக்கு சக்தி இருக்குன்னு புரிஞ்சிடும். இப்போ நீங்கள் வந்து 100 ரூபாய்க்கும் சேலை இருக்குது, 1.5 லட்ச ரூபாய்க்கும் சேலை இருக்குது. நீங்கள் கட்டுறவங்களுக்கும் பார்க்குற அந்த கல்யாணத்தில் பார்க்குற 20 பேருக்கு தான் தெரியும் அது 1.5 லட்ச ரூபா சேலைன்னு. அது அதில் சாதாரண சேலையில் நல்லா இருக்கவங்க இருக்காங்க. நினப்புல தானே இருக்குது அழகு. அவங்க இப்போ குறைச்சது வந்து அடுத்த GST மீட்டிங்கில் மாற்றுற வரைக்கும் இனிமேல்ட்டு ஏற்ற மாட்டாங்க, இறக்கலாம் செய்யலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தீபாவளினாலே ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் தான் சார் நமக்கு. எல்லா மக்களுமே தீபாவளிக்கு அதிகமாக செலவு பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் ரேட் ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த காலத்தில் குடும்பத்தை நடத்துறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எல்லா மக்களுக்குமே. ஆனால் தீபாவளியில் என்னென்ன மாதிரி வழியில் சேவ் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் நம்ம சேவ் பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணால் இந்த தீபாவளிக்குலாம் நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி மக்களுக்கு சொல்லுங்கள் சார்.
முதல்ல நம்ம நேயர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். தீபாவளி வாழ்த்துக்கள். இப்போது தீபாவளிங்கிறது என்ன ஒரு பண்டிகை. பண்டிகைக்கு பொதுவாக ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்க, பட்டாசு, ட்ரெஸ்ஸு, ஸ்வீட்ஸு இவ்வளோ தான் இருந்தது. பொருளாதாரமும் இந்தியாவில் அவ்வளோதான் இருந்தது, மக்களுடைய வருமானம் அவ்வளோதான் இருந்தது. இதில் மகிழ்ச்சியாக இருந்தாங்க.
இப்போ பொருளாதாரம் கூடியிருக்கு, எல்லாருக்கும் தனி நபருக்கு கூடலை, உலகத்துக்கு கூடிடுச்சு. அதனால ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாங்க. இப்போ தீபாவளிக்கு மட்டும்தான் ட்ரெஸ்ஸு வாங்கிக்கிட்டு இருந்த ஒரு பீரியட் இருந்தது. குழந்தைங்க தீபாவளிக்கு தான் ட்ரெஸ்ஸே, அதனால அது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. இப்போ வருஷத்துக்கு எத்தனையோ புது சட்டை வாங்குறோம், நினச்சா சட்டை வாங்கலாம், சட்டை விலைகளும் குறைஞ்சிருக்கு எல்லாரும். அதனால இந்த தீபாவளிங்கிறது வந்து ஒரு opportunity as well as a problem. யாருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொன்னால், அவங்க ஏற்கனவே பணம்லாம் இருக்குது, வசதியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா அவங்களுக்கு இது இன்னொரு செலிப்ரேஷன், ஒரு பர்த்டே மாதிரி, ஒரு ஆனிவர்சரி மாதிரி, ஒரு தீபாவளி ஒரு ஃபங்க்ஷன், அன்றைக்கி என்ன பண்ணலாம். பட் நம்ம அவங்களுக்காக நம்ம பேசலை. நம்ம பேசுகிறது வந்து இப்போ அவங்களாம் இதெல்லாம் பண்ணுறாங்க, நானும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் அவங்களுக்கு வருமானம் இல்லை.
நம்மள மாதிரி சாதாரண மிடில் கிளாஸ் மக்கள்.
ஆமாம், இப்போது எத்தனை பேருக்கு போனஸ் கிடைக்குது? இப்போ போனஸ் ஆக்டில் லிமிட் பண்ணியே 8.33 ஒரு லிமிட்டேஷன் வச்சு 8.33 போனஸுங்கிறது ஒரு மாத சம்பளம் தான். அதுவே நிறைய பேருக்கு 10,000 12,000 தான். அந்த 10,000 12,000ங்கிறது வர்றதுனாலேயே அவங்க 50,000 60,000 செலவு பண்ணணுமா அப்படின்னு பார்த்தா, தீபாவளிங்கிறது நிறைய பேருக்கு, குடும்ப தலைவர்களுக்கு, வருமானம் பத்தாதவங்களுக்கு ஒரு சேலஞ்ச். என்னடா இது வந்து இப்போ ஒரு புடவைன்னா நல்லதாக எடுத்தாகணும், குழந்தைங்க ஆசைப்படுது ட்ரெஸ் எடுத்தாகணும், எல்லா பிள்ளைங்களும் வெடி வெடிக்குதுங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆகுது. அப்போது எப்படி வந்து ஒரு வருஷத்தில் மாதம் மாதம் கொடுக்குற சம்பளத்தை எம்ப்ளாயர் வந்து ஒரு பகுதியை வச்சுருந்து காஸ்ட் கம்பெனிலேருந்து C2Cலேருந்து வருஷ கடைசியில் போனஸாக வந்து அதை கொடுக்குறாரோ, அது மாதிரி வருஷம் முழுக்க நம்ம சேமிச்சிருந்தா அந்த பணத்தை எடுத்து நம்ம தீபாவளிக்கு செலவழிக்கலாம், அல்லது நமக்கு வர்ற போனஸை செலவழிக்கலாம். இப்போ நமக்கு ஏற்கனவே போனஸும் இல்லை, நம்ம சேமிச்சும் வைக்கலை, நம்மளும் மற்றவங்க மாதிரி செலவு பண்ணுறோன்னா நம்ம ஒரு ஸ்டெப்பு நம்மளுடைய ஃபினான்ஷியல் பொசிஷனில் கீழே போயிடுவோம். ஒரு ஒரு பண்டிகைக்கும் we are going down. என்ன ஒரு ஏதோ ஒரு கடனை வாங்குறது, ஏதோ ஒன்று வாங்குறது. அதனால நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்குறது வந்து தீபாவளிங்கிறது மகிழ்ச்சி என்பது பொருள் செலவழிக்கிறதுல இல்லை, பொருளை வச்சுக்கிறதுல இல்லை. அப்படி எல்லாரும் பண்ணுறாங்கன்னு நம்ம பண்ண வேண்டியது இல்லை. அப்படி இல்லைங்கிறத உறுதியாக இருக்கிறது தான் நமக்கு நீண்ட காலத்தில் நம்ம நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களாக இருக்கட்டும், நிறைய பொருட்கள் வந்து தீபாவளி வந்தால் தான் நம்ம மக்கள் வாங்குவாங்க. நிறைய ஆஃபர் டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. இதில் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் சார்?
இது இப்போ ஆக்சுவலாக நான் கூட நீங்கள் இப்போ வீடியோ வரீங்கன்னு சொன்ன உடனே நான் பார்த்தேன், ஆஃபர்லாம் இருக்குது. தற்செயலாக இப்போ GST 2.0 வேறு GST குறைச்சது, அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கார் விலை குறைஞ்சிருக்கு, டூ வீலர் குறைஞ்சிருக்கு, ஃபோனுக்கெல்லாம் நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க, இயர்பட்ஸ் வரைக்கும் ஆஃபர் போடுறாங்க, நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது வச்சுக்கோங்க. இது மாதிரி ஆடி தள்ளுபடி துணி கிடைக்குது, நீங்கள் நியூ இயர் தள்ளுபடி ஒயிட் கூட்ஸ் கிடைக்குது, வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜரேட்டர்லாம். தீபாவளிக்கு இது மாதிரியும் பலது கிடைக்குது. அப்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு தள்ளுபடின்னு போடுற போது நிறைய பேர் வருவாங்க, நிறைய வியாபாரமாகும், நம்ம லாபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், கொஞ்சத்தை அவங்களோட ஷேர் பண்ணிக்கலாம், ஃபுட்ஃபால் அதிகமாக இருக்கும், சேர்ன் அதிகமாக இருக்கும், பண்ணலாங்கிறது அது கரெக்ட். இப்போ நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருந்தால், நீங்கள் இது வரைக்கும் வாங்காமல் காத்திருந்தால் வாங்கிக்கிறதுக்கு சரியான நேரம்.
இது தீபாவளி முடிஞ்சோடனே இந்த ஆஃபர் கிடைக்காது. நீங்கள் இது ஒரு வகை பீப்புள், இவங்க வந்து வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க, பணம் வச்சுருக்காங்க, இவங்க இந்த டைமை விட்டுறக்கூடாது, வாங்கிக்கணும். இன்னொரு வகை என்னென்னா, அவங்களுக்கு தேவையே இல்லை, அவங்களுக்கு லேப்டாப் இருக்குது, ஃபோன் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் ஆஃபர் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது. ஆஃபர் போன போயிடுது, விட்டு போயிடக்கூடாது, நம்ம வாங்கிடுவோன்னு வாங்குறாங்க. இப்போது நீங்கள் ஆஃபரில் சேவ் பண்ணுறது 20%ன்னே வச்சுக்கிட்டா கூட தேவையில்லாமல் 80% செலவு பண்ணுறீங்க. இப்போ அந்த 80% உங்களை வந்து பிடிச்சி சிரமப்படுத்தும். அதனால இந்த தீபாவளினா போகட்டும், இன்னும் தீபாவளி வரப்போகுது, எவ்வளோ வரப்போகுது, எவ்வளோ டிஸ்கவுண்ட் வரப்போகுது, எனக்கு தேவையில்லாத பொருளை நான் வாங்க மாட்டேன். இப்போ எனக்கு வந்து நான் வந்து ஃபுட்பால் விளையாடலைன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு நான் கிரிக்கெட் விளையாடுறேன். ஃபுட்பால் வந்து சீப்பாக போட்டாங்க, 3 பால் ஒரே பால் விலைக்கு கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் வச்சு என்ன பண்ண போகிறேன்? வாங்கினது சீப்பு தான், அந்த விலை கிடைக்கவே கிடைக்காது தான். எவனை கேட்டாலும் சொல்லுவான் பிரமாதங்க இந்த சீப்புன்னு. நான் என்ன பண்ணுவேன்? அப்போ என்னுடைய தேவைக்கு தான் நான் வாங்கணுங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். கிடைக்குதுங்கிறதுக்காக நான் வாங்கக்கூடாது. அப்புறம் சில பேர் என்னென்னா கையில் பணம் இல்லைன்னு சொல்லுவாங்க, 0 EMI, 12 மாதத்தில் கட்டுறோம். அவன் எடுத்தோன்னே என்ன சொல்லுவான், நீங்கள் 20,000 பொருளாக்கு நீங்கள் 1,500 ரூவா கட்டினா போதும், அதோட கொடுத்துருவோம். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, 1,500 ரூபாய்க்கு ஒரு பொருள் கிடைக்குது, மாதம் மாதம் கொடுத்துட்டா போகுது. இதில் என்ன எச்சரிக்கைன்னா, நீங்கள் வந்து கிரெடிட் கார்டுலாம் உங்களுக்கு என்ன லிமிட் கொடுத்துருக்கானோ அதுக்கு 40%க்கு மேலே நீங்கள் வாங்கினாலே உங்களுக்கு சிபில் ஸ்கோர் இவர் அதிகமாக, இவருக்கு கையில் பணம் இல்லாதவர் அப்படின்னு சிபில் ஸ்கோர் புரிஞ்சுக்குது.
ஓ.
நீங்கள் வந்து ஒரு மாதம் கட்டிடுவீங்க, 2 மாதம் கட்டிடுவீங்க, இப்போ கட்ட முடியும். நாளை பின்ன உங்களுக்கு ஒரு வேறு ஒரு செலவு வந்து இந்த இஎம்ஐயை கட்டி போகாமல் வந்தால் சிபில் ஸ்கோர் குறைஞ்சிரும். சிபில் ஸ்கோர் குறைஞ்சா நாளைக்கு வீட்டு கடன் வாங்குறதுக்கோ வண்டி கடன் வாங்குறதுக்கோ வேறு எதுக்கோ வாங்குற போது கூடுதலாக வட்டி கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போது நம்ம பார்க்க வேண்டியது, எனக்கு நிச்சயமாக அந்த தேவை இருக்கா, என் கையில் இதுக்கான பணம் இருக்கா, என்னால் தொடர்ந்து சிரமம் இல்லாமல் கட்ட முடியுமா? அப்படி இருந்ததுன்னா இது போன்ற சமயங்கள் வாய்ப்பு வரப்போது கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. ஆனால் தேவையில்லாத பொருட்களையோ கடன் வாங்கித்தான் வாங்கணுங்கிற பொருட்களையோ ஒரு பொருளுடைய நுகர்வை கூட தள்ளி போடலாம், கொஞ்ச நாள் கழித்து வாங்கிக்கலாம். கடன் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது நம்ம கையில் வந்து 10 விக்கெட் வச்சுன்னு விளையாடுற மாதிரி, எந்த பாலை வேணால் தூக்கி அடிக்கலாம், 2 விக்கெட் போனால் கூட திருப்பி ஆடலாம். நீங்கள் வந்து 8 விக்கெட்டு போயிடுச்சு, ஏற்கனவே சிபில் ஸ்கோர் இல்லை, ஏற்கனவே 4 இடத்துல கடன், பர்சனல் லோனு எல்லாம் ஓடிட்டு தீபாவளியும் நான் வந்து வெடித்து கொண்டாடுவேன்னா அப்போது நீங்கள் இன்னொரு விக்கெட் லூஸ் பண்ணுற ஆபத்து இருக்குது.
இப்போ சாதாரணமான மிடில் கிளாஸ் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சார், ஒரு தீபாவளி பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபாய் கிட்ட சொல்கிறாங்க சார். ஏன்னா ஒரு 10,000 ரூபாய் பட்டாசுக்கு, ஒரு 20,000 ரூபாய் ட்ரெஸ்ஸு எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் இந்த 30,000 எவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ணிவிட்டு வேறு ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த பொருட்கள் வாங்கினா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா என்னென்ன மாதிரி விஷயங்கள் சொல்கிறீங்க?
இப்போது மனசு வந்து ஃபுட்டே கூட நம்ம எதை பழகிறோமோ அது டேஸ்ட்டு, அது நம்ம பிடிக்கும். இப்போ நான் சர்க்கரை போடாத காஃபி குடிக்கிறேன், எனக்கு சர்க்கரை போட்டால் பிடிக்கல. சில பேருக்கு சர்க்கரை டபுள் சர்க்கரை கேட்குது. அப்போ நானும் அவரும் என்ன டிஃப்ரெண்ட்டு? ஒன்றும் இல்லை, அவர் எதை பழகியிருக்காரு, நான் எதை பழகியிருக்கேன். நீ வெடி 10,000 ரூபாங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. 10,000 ரூபாய்க்கு வெடி வெடிச்சு அதுக்கப்புறம் அது என்ன கறி பேப்பராக போயிட போகுது, அது சத்தம் கேட்க போகுது, அவ்வளோதான். இந்த ஒரு ஃபன்னுக்கு 10,000மா? இந்த 10,000 இருந்தால் என்னென்ன பண்ணலாம்? இந்த 10,000 இன்றைய 10,000 20 வருஷம் கழித்து அது வந்து எவ்வளோ? 10 லட்சம். நீங்கள் அதை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன வரும்? அப்போ நம்ம என்னென்னா இன்றைக்கே நம்ம இதை பயன்படுத்தி ஆடி தீர்த்திருந்தோமா பின்னாடி இருக்கிற வாழ்க்கைக்கு, பின்னாடி இருக்கிற வாழ்க்கைன்னா இப்போ ட்ரம்ப் வந்துட்டார், இப்போ இன்னும் சைனா என்ன பண்ணுவானோ, இப்போவே டாலர் 87 ரூபா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வருங்காலம் என்பது எப்பயுமே முந்தைய காலத்தை விட அதிக சேலஞ்சாக தான் இருக்குது. வேலை போகுது. இப்போ ஐடி எல்லாம் ப்ராப்ளமாக ஏஐ வருது. இப்போது பலதை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ண போகுது. எல்லாருக்கும் இந்த மாதிரி சூழ்நிலை தான் ஃப்யூச்சருங்கிற போது கையில் இருக்கிற பணத்தை நேராக நம்மளே திரி வச்சு கொளுத்தி வெடிக்கிறதா?
கண்டிப்பா.
பணத்தை தான் அந்த சுற்றி இருக்கிற நோட்டு, ரூபா நோட்டை தான் சுற்றி வச்சு வெடிக்கிற மாதிரி. அதனுடைய டினாமினேஷன் வேணால் கம்மியாக இருக்கும். அதனால நீங்கள் எதில் நம்ம சந்தோஷங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணுறோம், அடுத்தவங்க முடிவு பண்ணக்கூடாது. ட்ரெஸ்ஸு கூட வாங்கலாம், ட்ரெஸ்ஸு தேவைக்கு வாங்கினா போதும். ஒரு ஏதோ ஒரு அக்கேஷனில் போடுற கோட்டை, கல்யாணத்துக்கு தைச்ச கோட்டை வேலைக்கு போயில இன்டர்வியூ போடுவான், அதுக்கப்புறம் அவன் போடுறதே இல்லை. அதுக்கப்புறம் போட்டாலும் அவனுக்கு சேராது. அப்போ அவன் என்ன நினைக்கிறான், ஒரு கோட்டு போட்டு நின்னா தான் கல்யாணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி தீபாவளியை கூட யார் வீட்டு வாசலில் ரொம்ப பேப்பர் குப்பை கிடக்குதோ அவங்க வந்தா, இதெல்லாம் 10 வருஷம் முன்னாடி இருந்தது, இன்னும் இருக்கான்னு எனக்கு தெரியல.
அது ஒரு கௌரவமா பந்தாவா நினைக்கிறேன்.
சென்னையெல்லாம் மாறிடுச்சு, அப்படிப்பட்ட இடங்கள் குறைவாக தான் இருக்குது, நிறைய இடங்கள் அப்படி இல்லை, மாறிக்கிட்டு வருது.
இருக்கு இருக்கு சார்.
அதனால நம்ம என்ன நினைக்கிறோம், முந்த காலத்தில் பண்ண சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும், இந்த காலத்தில் இருக்க சந்தோஷமும் அனுபவிக்கணும். நீ வெடி மட்டும் வெடிச்சிட்டு சும்மா இரு, உனக்கே ஐஃபோன். வெடி அவ்வளோ வெடித்து சந்தோஷப்பட்ட காலத்தில் ஐஃபோன் கிடையாதே. இப்போ நீ ஐஃபோன் காலத்துக்கு வந்துட்ட, ஆனால் நீ வெடியும் விட மாட்ட. அப்போது நம்ம ரெண்டுலேயும் இருக்க முடியாது. அல்லது நீ ஐஃபோன் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா ஐஃபோன் வாங்குற அளவுக்கு சம்பாதிக்கணும். அப்போது ஐஃபோன் வாங்குற அளவுக்கு சம்பாதிக்கலனா அதுக்குண்டான ஃபோனோட நம்ம இப்போ இருக்கணும், சம்பாரிச்ச பிறகு நம்ம வாங்கணும். இந்த மிஸ்மேட்ச் தான் நம்மளுடைய ஆசைகளுக்கும் யதார்த்தத்துக்கும் இருக்கிற மிஸ்மேட்ச் தான் வந்து நம்மளை சிரமத்துக்குள்ளாக்கும்.
ஓகே. இந்த அமௌண்ட்டை எது மூலியமா நம்ம சேவ் பண்ண முடியும் சார்? எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்?
தாராளமாக இப்போ நீங்கள் வந்து எதை பழகிறோமோ அது நமக்கு சந்தோஷம் கொடுக்குங்கிற மாதிரி சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து தனியாக இருக்கையில் அவங்கள்ட்ட இருக்க நகையெல்லாம் பிரித்து வச்சு பார்ப்பாங்க. அது பார்த்து பார்த்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். புடவையை பிரித்து வச்சு பார்ப்பாங்க. இப்போ சில பேர் வந்து அவங்க பேங்க் டெபாசிட்ஸை பார்ப்பாங்க. எதில் நம்ம ஹாப்பின்னு நம்ம மைண்டுக்கு கனெக்ட் பண்ணுறோமோ அதை சேர்க்குறதுல ஆசை வந்துடும். இப்போ செலவழிச்சே நம்ம பழக்கப்பட்டிருக்கோம், சேர்த்து வச்சு பார்த்து என்கிட்ட 10,000 இருந்தது, இந்த தீபாவளிக்கு 30,000 ஆயிடுச்சு, அடுத்த தீபாவளிக்கு 60,000 ஆயிடும். அந்த போனஸ் பணத்துலேருந்து ஒரு பகுதியை மட்டும் நான் எடுப்பேன், மிச்சத்தை வந்து நான் அப்படியே டெபாசிட் பண்ணுவேன். அதை வந்து நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடலாம், அதெல்லாம் நான் கோல்டு வாங்கி வைக்கலாம். இந்த தீபாவளிக்கு 2 சவரன் வாங்கினேன், நீ வச்சுக்கோ, பொண்ணு இந்தா நீ ஒன்று வச்சுக்கோ, பொண்டாட்டி நீ ஒன்று வச்சுக்கோ, ஆளுக்கு ஒரு சவரன். அடுத்த தீபாவளிக்கு அவங்க சவரன் எதிர்பார்ப்பாங்க. அப்போ உங்களுக்கு செலவாகுது, ஆனால் அது முதலீடாகிடுது, உங்கள் பணம் உங்களுக்கு பெருகிக்கிட்டு இருக்குது. அது எதில் வேணாலும் இன்பம் பார்க்கலாம். அந்த இன்பத்தை செலவழிக்கிறதில் தான், படோடோபமாக இருக்கிறதுல தான், அன்றைக்கே காணாமல் அடிக்கிறதுல தான்ற மாதிரி வேண்டாம்.
அதேமாரி ஒரு விஷயம் ஒன்று ரீல்ஸில் ஒன்று பார்த்தேன் சார். இந்த வருஷம் இப்போ தீபாவளி போனஸை நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஒரு 20 வருஷம் இதை தொடர்ச்சியாக பண்ணோன்னா நம்ம 20 வருஷம் கழிச்சு 1 கோடி 2 கோடி வர அளவுக்குலாம் ப்ராஃபிட் இருக்கலாம் சொல்கிறாங்களே சார், சாத்தியம் தானே?
அதாவது இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் ஏஜெண்ட்டாக இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் கோல்டில் ஏஜெண்ட்டாக இருக்கவங்க அதை சொல்லுவாங்க. நீங்கள் பண்ணலாம், எதில் வேணாலும் பண்ணலாம். தீபாவளிக்கு தீபாவளி நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லம்சம் பண்ணுங்கிறது பண்ணலாம். ஓகே, தீபாவளி சமயத்தில் மார்க்கெட்டு நல்லாயிருக்கும், நம்ம வாங்கலான்ற மாதிரி பண்ணலாம். ஓகே, அது ஒரு அப்ரோச் தான். அதுதாங்க நான் தங்கத்தை சொன்னேன்.
இப்போ இன்னொருத்தர் மியூச்சுவல் ஃபண்டை சொல்கிறாரு, ஒருத்தர் ஒரு ஷேரை சொல்லுவார், இல்லை நீங்கள் பேங்க்லேயே பணமாக போட்டு வைங்க, எது வேணால் பண்ணலாம். மொத்தத்தில் அந்த பணத்தை பெருகிற மாதிரி வச்சு வைங்க, பத்திரமா இருக்க மாதிரி வச்சு வைங்க, செலவழித்து சந்தோஷம் வேண்டாம்.
இப்போ எனக்கு என்ன கேள்வினா, ஒரு 50,000 ரூபாய் ஒருத்தர் சேலரி வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க சார். எந்த அளவுக்கு இந்த தீபாவளிக்கு இவ்வளோ இவ்வளோ செலவு பண்ணலாம், ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளோ செலவு பண்ணலாம், பட்டாசுக்கு இவ்வளோ செலவு பண்ணலாம், ஒரு மூவி போவாங்க இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணலான்ற மாதிரி ஒரு பட்ஜெட்டாக சொல்லுங்கள் சார்.
இப்போது நீங்கள் வந்து ஒரு 50,000 செலவு அப்படிங்கிறது எவ்வளோ பேருக்கு அப்படி வந்து தீபாவளிக்குன்னு பணம் எடுத்து வச்சு பண்ணாங்கன்னா பாராட்டணும் அவங்கள. அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ஒரு பட்ஜெட் எடுத்து ஆகி முடித்த பிறகு அது டோட்டல் கூட போடாதவங்க தான் பெரும்பாலான மக்கள். ஆனது செலவு, வந்தது வரவு, பத்தாதது கடன், கட்டிக்கோ இஎம்ஐங்கிற மாதிரி தான் ஜாலியாக இருக்காங்க.
கடன் வாங்கிலாம் செலவு பண்ணுவாங்க.
ஆமாம், பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஓவரால் பட்ஜெட் எடுத்து ஒய்ஃப்கிட்ட சொல்லலாம், நம்ம வந்து ஒரு நமக்கு வருஷத்துக்கு இவ்வளோ வருதுமா, நம்ம தீபாவளிக்குன்னு இவ்வளோ பண்ணலாம், அப்போது பொங்கலுக்கு எவ்வளோ பண்ணணும், அப்போது நியூ இயருக்கு நம்ம எவ்வளோ பண்ணணும், 2 குழந்தைங்களுக்கு 2 பர்த்டே வருது, நமக்கு ஒரு ஆனிவர்சரி வருது, உனக்கு ஒரு பர்த்டே வருது, அப்போது ஒரு வருஷத்தில் நமக்கு மொத்தம் 6 லட்சம் வருமானம்னா நம்ம இந்த கொண்டாட்டங்களுக்கு எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு 20%. நீங்கள் வந்து ஒரு 1,20,000, அப்போ 1,20,000 ஒரு வருஷம் முழுக்க நம்ம பண்டிகைகளுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால் 4 பண்டிகைக்கு நீ பிரி, குழந்தைக்கு எவ்வளோ, அப்படி பிரித்து நீங்கள் ஒரு லெவலுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், நீ இப்போ எவ்வளோ நமக்கு சக்தி இருக்குன்னு புரிஞ்சிடும். அப்போது ஒரு 25,000 30,000ன்னு வந்து நிற்கிதுன்னா சரி விடு, 30,000 30,000 எப்படி பண்ணலாம், குழந்தைங்களுக்கு ப்ரையாரிட்டி கூட நம்ம என்ன பண்ணலாம், இதில் எதை வந்து நகையை குழந்தைக்கு ஒரு தோடு வாங்கி கொடுங்க, ஒரு ஜிமிக்கி வாங்கி கொடுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அதுக்குள்ளார பண்ணிவிட்டு, இப்போது நீங்கள் சாதாரண காட்டனில் நல்ல டிசைனில் எவ்வளோ நல்ல சட்டை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து 100 ரூபாய்க்கும் சேலை இருக்குது, 1.5 லட்ச ரூபாய்க்கும் சேலை இருக்குது. நீங்கள் கட்டுறவங்களுக்கும் பார்க்குற அந்த கல்யாணத்தில் பார்க்குற 20 பேருக்கு தான் தெரியும் அது 1.5 லட்ச ரூபா சேலைன்னு. அது அதில் சாதாரண சேலையில் நல்லா இருக்கவங்க இருக்காங்க. நினப்புல தானே இருக்குது அழகு. அழகுன்னு ஒன்று எங்கேயாவது டிஃபைன் பண்ணியிருக்காங்களா? கிடையாது.
கண்டிப்பா இல்லை.
அதனால கட்டுப்பாட்டில் தான் இருக்குது வாழ்க்கை.
புரியுது.
அந்த கட்டுப்பாடு இல்லாமல் தான் இவன் பண்ணா அவன் பண்ணான்னு பண்ணுறதுல தான் நம்ம வந்து அடிப்படையில் காணாமல் போய்டுறோம். நாளைக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்குது, ஒரு ட்ராவல் இருக்குது, பெற்றோருக்கு பண்ண வேண்டியது இருக்குது, இந்த பணத்துக்கு எவ்வளோ முக்கியமான தேவைகள் இருக்குது. கொண்டாட்டம்ங்கிறது நல்ல ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறது, ஃபேமிலியோடு இருக்கிறது, பெற்றவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, ஹாப்பியாக நல்லா சாப்பிட்றது, சினிமா கூட போகலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். எப்பயோ போட போகிற ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப ரூபாயை கொட்ட வேணாம். பல சமயங்களில் இப்போ நான் கூட பார்த்தேன், அதை கூட நான் ஒரு இடத்துல சொல்லணும்னு நினச்சேன். ஒரு ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தால் புஸ்தகம் விற்கிது, அந்த குழந்தை என்னை வாங்கி கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்துது. அவங்க ஸ்கூலுக்குள்ளே எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க, போய் பார்த்தா அது வந்து 290 ரூபாய்ங்கிறாங்க அந்த புக்கு. அது 60 பக்கம் நோட்டு. அது ஒரு மேஜிக் பண்ணுது, இப்படி திருப்பினா கலர் படம் வருது, அப்படி திருப்பினா ஒயிட். அது ஒரு சின்ன டெக்னிக்கில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 290 ரூபா. அப்போ அந்த குழந்தைக்கு என்னென்னா அந்த கொஞ்சம் நேரம் சந்தோஷத்தில், அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு அந்த புக்கை தொடாதது, 290 ரூபா போச்சு.
அப்போ அந்த மாதிரி தான் நம்ம பல சமயங்களை திரும்பி பார்க்காத, ஒரு வீட்டில் 4 கேஜெட் இருக்கும், எதையும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு ஆஃபர் போட்டான்னு போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
கண்ணுக்கு தெரியாமல் இந்த மாதிரி நிறைய பண்ணு.
கார் வாங்குவாங்க, கவரை போட்டு வச்சுருப்பாங்க. நானும் ஒரு கார் வாங்கிட்டேன். யாரை ஏமாற்றிக்கிறோம்? நம்மளை ஏமாற்றிக்கிறோம், அடுத்தவங்களன்னு சொல்லி. அதனால் தேவைக்குள்ளார வாழறது, வருமானத்துக்குள்ளார வாழறது தான் நீண்ட காலத்துக்கு. தீபாவளி என்பது சந்தோஷமாக இருக்கணும், தீபாவளினால வருத்தப்படக்கூடாது.
ஏன்னா இப்போ ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு தான் ரேட்லாம் கம்மி பண்ணியிருந்தாங்க சார். நிறைய பொருட்கள் ரேட் கம்மியாக இருக்குது. இப்போ இது மக்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்கும் சார்?
அதாவது ஜிஎஸ்டி கம்மி பண்ணது தற்செயலாக தீபாவளி சமயத்தில் நவராத்திரியிலேருந்துன்னு சொல்லியிருக்காங்க. தீபாவளியோட முடிஞ்சிடாது. அவங்க இப்போ குறைச்சது வந்து அடுத்த ஜிஎஸ்டி மீட்டிங்கில் மாற்றுற வரைக்கும் இனிமேல்ட்டு ஏற்ற மாட்டாங்க, இறக்கலாம் செய்யலாம். அதனால இது பர்மனெண்ட்டாக இருக்க தான் போகுது. இது நிச்சயமாக ஒரு பெரிய பொருட்களில் ஒரு நல்ல வசதியான விஷயங்கள் தான். சின்ன பொருட்கள் எல்லாம் அந்த முதலாளிகள் கொடுத்தா தான். பிஸ்கட் 4 ரூபாய்க்கு பதிலாக நான் 3.80 ஆச்சுன்னா அந்த டிஃப்ரென்ஸில் ஒரு பெருசாக வரப்போகிறது இல்லை. இது வந்து இதை நம்ம சேமிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கார் வாங்குகிறோம், 6 லட்சம் பிளான் பண்ணியிருந்தோம், இப்போ 4.80, 6 லட்சம் தான் காரை வாங்கினதா நினச்சிங்கன்னா 1.20 இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த கார்லேருந்து கிடைச்ச பெனிஃபிட்டை நான் வந்து அது கூடவே நான் இன்னும் சீட்டை பெட்டராக போடுவேன், லெதர் ஜாக்கெட்டு போடுவேன். அப்படி அந்த 1.20 ஆக்சஸரியில் செலவழிக்காமல் ஒரிஜினல் பட்ஜெட்டில் மிச்சத்தை சேவ் பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
குழந்தைங்களுக்கே நீங்கள் வந்து இந்த பாருமா, உனக்குன்னு நான் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன், உனக்கு அதில் நீ வந்து ETF வாங்கலாம், சில்வர் ETF. அப்பா பாரு, இந்த தீபாவளிக்கு உனக்கு 1000 ரூபாய்க்கு சில்வர் வாங்கியிருக்கேன், 1000 ரூபாய்க்கு கோல்டு வாங்கியிருக்கேன், டிஜி வாங்கியிருக்கேன், பாரு உன்னுடைய கோல்டு ஏறிக்கிட்டே வருது பாரு, இந்த விலை ஏறுறதை பற்றி உனக்கும் தான் ஏறுது. அப்போ அந்த குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்தே சேமிக்கணும், அதை வளர்க்கணும்னு வரும். செலவழிக்கிறது சுலபம், யார் வேணால் செலவழிக்கலாம், எப்போ வேணால் செலவழிக்கலாம்.
கண்டிப்பாக.
சேமிக்கிறது சுலபம் இல்லை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்கள்லாம் இப்படி இருந்தாங்கன்னா ஃபேமிலி இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாலுமே பெண்களுக்கு வந்து தீபாவளினா கோல்டு வாங்குவாங்க சார் கண்டிப்பாக.
ஆமாம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேட்டு 95,200 ரூபாய் வருது சார் ஒரு சவரனே.
ஆமாம்.
இதை எப்படி சார் வாங்க முடியும் மக்கள் இதுக்கப்புறம்?
அதாவது கோல்டுங்கிறது இவ்வளோ ஏறும்னு யாரும் எதிர்பார்க்கல. 1 லட்ச ரூபாலாம் வருமானம் என்னையே கேட்டிருக்காங்க பேட்டியில். நான் வந்து 24 கேரட் வேணாலும் வரும், 22 கேரட்லாம் இப்போ வர்ற மாதிரி இல்லைன்னு சொன்னேன். ஒரு பேட்டியில் கூட எழுதி கூட இருந்தோம், பிரிண்டில் கூட எழுதியிருந்தோம். ஆனால் இப்போது வந்து கோல்டு அப்படி ஆயிடுச்சு. அதாவது ஒரு லெவல் மாறிச்சுன்னா அது வேறு ஆர்பிட். எப்படி நம்ம ஃபஸ்ட் கியரில் போனால் 40 தான் போகும் வண்டி, செகண்ட் கியர் போனால் 80 போகலாம், மூணாவது கியர் போனால் 120 போகலாங்கிற மாதிரி இதை கியரை மாற்றி விட்டானுங்க. இப்போது இது வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. கோல்டு தான் வேணுங்கிறதும் நம்ம இப்போ புடவைக்கெல்லாம் சொல்கிற மாதிரி தான். இன்வெஸ்ட்மெண்ட்டாக அது ஓகே. நீங்கள் போய் நகையாக வாங்குறீங்கன்னா அதுவும் இந்த மாதிரி பரபரப்பில் போய் வாங்குற போது 15% அதுக்கு சேதாரம், 3-5%னா 20% போகுது, 3% GST. நகை வாங்குற அன்றைக்கி 23% நம்ம வந்து தங்கத்தை அவனுக்கும், மிச்சம் நம்ம வந்து 77% தான் நமக்கு எடுத்துன்னு வரோம். அப்போது நகையாக வாங்கினா வேஸ்ட்டு. நகைங்கிறது போட்டுக்கிறதுக்கு 1 2 ஆசைக்கு வச்சுக்கலாம். இப்போ 9 கேரட் கூட கோல்டு வருதான் இப்போ கொண்டாடுறாங்க.
ஆமாம் சார்.
9 கேரட்டுங்கிறது 1/3 தான் ப்ரைஸு. போட்டுக்கிறவங்களுக்கு தான் தெரியும் 9 கேரட்டுன்னு. வெளியில் பார்த்தா அது நல்லா தான் இருக்கும். அதனால் நாம் இன்னும் தங்கத்தில் கொண்டு போய் பணத்தை முடக்கிறத, குறிப்பாக பணம் அதிகம் இல்லாதவங்க, சிரமப்படுறவங்க அதை வந்து அவ்வளோ இத்தனை சவரங்கிற பெருமையெல்லாம் பணக்காரங்களோட இருக்கட்டும், நமக்கு அது தேவையில்லைன்னு சொல்லுவோம். எதையும் வந்து மறுக்கிறது தான் தைரியம், எல்லாத்தையும் ஏற்றுக்கிறது பலவீனம். இந்த சமுதாயம் மேலே திணிக்கிற எல்லா போலி கௌரவத்தையும் நான் ஏற்றுக்கணும், அவனுக்காக வாழ்ந்து நான் கடனில் இருக்கணுமா?
அதே மாதிரி இந்த கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு பயத்திலே வாங்கிடுறாங்க சார். ஏன்னா இன்னைக்கு 95,000, இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சா 1,00,000 ரூபாய்க்கு மேலே போயிடும். அன்னைக்கு இன்னைக்கே வாங்கலாம்னு ஒரு ப்ரெஷரில் தான் மக்கள்லாம் வாங்குறாங்களோ.
வாங்கலாம், வாங்க, அப்படி தான் வாங்கணும், வாங்குங்க. அதை போய் காயினாக வாங்கினா கூட நமக்கு 3% GST தான். இப்போ கோல்டு தான்னா நீங்கள் ETF இருக்குது, எலக்ட்ரானிக் கோல்டு இருக்குது, அது வாங்கலாம். எல்லாருக்கும் பழக்கம் இருக்காது, அதனால கோல்டாக வாங்கினேன். அப்படி வாங்கினா காயினாக வாங்குங்க. சீல் இருக்கான்னு பாருங்கள். அதில் அவங்க வந்து அது எத்தனை கேரட்டுங்கிற சீல் இருக்கணும், கம்பெனியோட சீல் இருக்கணும். அது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ தான் திருப்பி கொண்டு போய் கொடுக்குற போது அதை சோதிச்சு பார்க்காம அவங்க எடுத்துப்பாங்க வாங்கின கடையிலே. அது மாதிரி பெரிய கடைகளில் ஈஸியாக திருப்பி கொடுக்கலாம், ஏமாத்து இருக்காதுன்னு சொல்லலை. பெரிய கடைகள்லையும் சீல் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு 3-4 பீஸ் ஒன்றா இருந்ததுன்னா ஒரு நகையில் ஒவ்வொரு பீஸ்லேயும் சீல் இருக்கணும், தனித்தனியாக ஜாயின் போட்டிருந்தாங்கன்னா இது ஒரு பீஸ்னால் இது ஒரு இருக்கணும். அப்படி பார்த்து வாங்குங்க. தங்கம் வந்து இப்போ இறங்கினாலும் இறங்கலாம், ஏன்னா ரொம்ப அதிகமாக ஏறி இருக்கிற மாதிரி தெரியுது. இறங்கினா கூட திருப்பி ஏறிடும். ஏன்னா உலகத்தில் வந்து முதலீட்டாக அதுக்கு பல பேர் வந்துட்டானுங்க. இப்போ ரிசர்வ் பேங்க்ஸ் எல்லாம் வாங்குறாங்க, பெரிய ETFs வாங்குறாங்க, சைனாவில் நிறைய மிடில் கிளாஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்தில் டாலர் மதிப்பு குறையுது, அதுக்கு பதிலாக இதுதாங்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே இப்போ ஓப்பன் சீக்ரெட் ஆகிடுச்சு விலை ஏறும்னு. அதனால தங்கம் வந்து தங்கம் வெள்ளி ரெண்டுமே ஒரு அப்வர்ட் ட்ரெண்டில் தான் இருக்க மாதிரி இருக்குது. நடுவில் இறங்கினா கூட திருப்பி ஏறிக்கும் தான். ட்ரேடுக்காக வாங்காதீங்க, கடன் வாங்கி வாங்காதீங்க. சில பேர் கேட்குறாங்க, கையில் இருக்க நகையை அடகு வச்சு பர்சனல் லோன் போட்டு அதில் வாங்கட்டுமான்னு. அப்படின்னா அது ஒரு 2 வருஷம் ஏறாத போச்சுன்னா உங்களுக்கு வட்டி ஓடிட்டே இருக்கும். கையில் இருக்கிற பணத்துக்கு வாங்குங்க, முதலீடாக வச்சு வைக்கிற பணத்துக்கு வாங்குங்க.
தீபாவளி அன்னைக்கு இந்த சேவிங்ஸ் பண்ணணுன்றதை தாண்டி மக்கள் வந்து ஒரு கோல்டோ சில்வரோ ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய்க்கு வாங்கி வச்சுட்டா அது அடுத்த தீபாவளி வரைக்கும் நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்.
இருக்கும், விலை ஏறும், அர்ஜென்ட்டுனா அதை விற்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து கையில் ஒரு ரொக்கமாக இருக்கிற மாதிரி தான் விலை ஏறுது. முதல்ல தங்கம் ஏறாது, அதனால் வச்சுருந்தா வேஸ்ட்டு, ஐடியலாக இருக்குமோ. இப்போ அது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்தில் ஸ்டாக் மார்க்கெட்டோட அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அதனால எல்லா சமயம் இப்படி கொடுக்காது, பட் இப்போ கொடுத்துருச்சே. இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால வாங்கலாம்.
இப்போ நகை கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஆர்டர் பண்ணால் கூட 2 நாள் கழிச்சு தான் தராங்களாம் சார். சில்வரில் நிறைய பேர் முதலீடு பண்ணுறாங்களாமே சார்.
ஆமாம், சில்வர் வந்து அஃபோர்டபுளாக இருக்குது. சில்வருக்கும் வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் எப்பயுமே ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் இருக்கும். அந்த இடைவெளிங்கிறது அது எப்பயுமே மெயின்டைன் பண்ணும். இவர் 60, இவரை போல் அவர் 60 மடங்கு விலை தான் இருக்கலான்னு. இப்போ தங்கம் ரொம்ப தூரம் ஓட்டார், இவர் ஓடவே இல்லை, தூங்கிட்டார். இவர் இப்போ தான் எந்திரிச்சிருக்காரு. இவர் குறிப்பிட்ட தூரம் போகணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது தவிர சோலார் பேனல்ஸ், நம்ம க்ரீன் எனர்ஜிக்கு, எலக்ட்ரிக் பேட்ரி, அதுல எல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ் இருக்குது. இன்னொரு முக்கியமான காரணம், வெள்ளி வந்து நம்ம இப்போ தங்கம் இரும்பு தாமிரம்லாம் நோண்டி எடுக்கிற மாதிரி நேரடியாக வெள்ளின்னு ஒன்று கிடையாது. வெள்ளிங்கிறது மற்ற மெட்டலுடைய பை ப்ராடக்ட்டு. அதனால ஷார்ட் டேர்மில் பெருசாக ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, உற்பத்தி பண்ண முடியாது. அதனால சப்ளை கம்மி, எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்கினவன் விற்க மாட்டேங்கிறான். இன்றைக்கி கடையில் வச்சுருக்காங்க, ஒரு 1 லட்ச ரூபாய்னு விற்கக்கூடிய ஒரு பொருள் நாளைக்கு விற்றா 1.10ன்னு விற்கலாம் போட்டிருக்கு. நாளான்னைக்கு விற்றா 1, அவன் ஏன் விற்க போகிறான்? இல்லைன்றுவான், அவ்வளோதான். ஏறின பிறகு விற்றுக்கலாம். கொஞ்சம் இறங்கி காமிச்சுன்னா பயப்படுவான், அப்புறம் திருப்பி மார்க்கெட் நார்மல் ஆகிடும். இப்போ வாங்கி வச்சுருப்பாருங்க, விலை ஏறுற பொருளை ஏன் விற்பான்? அதனால ஷார்ட்டேஜாக.
ஓகே. மக்களுக்கு கடைசியாக ஒரு அட்வைஸ் சார். இந்த பொருளில் நீங்கள் இந்த தீபாவளிக்கு செலவு பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
இங்கே வந்து பொருட்களே வந்து முதலீடு தான் நம்ம செலவு பண்ணோங்கிறோம். நீங்கள் வந்து தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், நீங்கள் சந்தோஷத்துக்காக பிள்ளைகளுக்கு உடை வாங்கலாம், சந்தோஷத்துக்கு மதிப்பு அது மினிமத்தை வாங்கிடணும். நம்ம சொல்கிறது செலவழிக்காதீங்கன்னு சொல்லலை, இல்லாதவங்க சிரமப்படாதீங்கன்னு சொல்கிறோம். எல்லோரும் செலவழிங்க, ஹாப்பியாக இருங்க. இது ஒரு பண்டிகையில் நிறைய பண்டிகை இருக்குது, எல்லா பண்டிகைகளுக்கும் திட்டம் போட்டு பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்கள் கையில் இருக்கிற பணத்தை முதலீடு பண்ணி பெருக்கி பெருமையாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக சார். ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
நன்றி.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
இந்த தீபாவளி திருநாளை ஆரடி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.